Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இது உங்களுடைய நடராஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் TNPSC. நான் Natraja Subramanian. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா TNPSC தேர்வுகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Group 4 தேர்வு அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு ஜூன் 9ஆம் தேதி எக்ஸாம் நடத்த போகிறாங்க. இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நம்முடைய வீடியோவுடைய முக்கியமான ஒரு நோக்கம். ஸோ இதில் வந்து தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்க்க முடியாத ஒன்று. கண்டிப்பாக தமிழில் 100க்கு 100 கண்டிப்பாக போடணும். நிறைய பேர் வந்து பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, ஒரு 90, 95 போட்டுடலாம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து இருக்கக்கூடிய வரலாறு, புவியியல் அது எதோ படிச்சு நம்ம எழுதிடலாம். பட் அது வந்து இங்கே வேலைக்கே ஆகாது. நீங்கள் வந்து Group 4 exam எழுதி பாஸ் பண்ணவங்களை நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தமிழில் கண்டிப்பாக 98, 99, 100 போட்டிருப்பாங்க. 100 கேள்விக்கு 98 கேள்வியோ 99 கேள்வியோ 100 கேள்வி கண்டிப்பாக ரைட் எழுதியிருப்பாங்க. ஸோ அதில் தமிழ் வந்து ரொம்ப முக்கியமான. நீங்கள் 6 முதல் 12 வகுப்பு வரை இருக்கக்கூடிய நம்முடைய பள்ளி புத்தகங்களை கண்டிப்பாக படிக்கணும். ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. இப்போ கடைசி நேரத்தில் ரிவைஸ் பண்ணும்போது தமிழில் வந்து சிலபஸ் 3 வகையாக கொடுத்துருக்குறாங்க. இலக்கணம் கொடுத்துருக்குறாங்க, இலக்கியம் கொடுத்துருக்குறாங்க, தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு அப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. இலக்கணத்தை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பாட புத்தகங்களில் இருக்கக்கூடிய செய்யுள்களுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடல், அது எந்த பாடல் எந்த செய்யுள் இருக்குதோ அதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே அதை கொடுக்கக்கூடிய இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி ரொம்ப முக்கியமான ஒன்று. வினைத்தொகை, பண்புத்தொகை. 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரை ஓரெழுத்து ஒரு மொழி என்னென்ன இருக்குதோ தனியாக ஒரு பேப்பரில் நம்ம எழுதி வச்சுக்கணும். அப்போ தான் பாஸ் பண்ண முடியும். அதாவது எல்லாருமே 95 எடுத்துருவாங்க, 95 கேள்வி ரெட்டாக எழுதிடுவாங்க. 95லேருந்து 100 எழுதுறது எப்படி, எடுக்கிறது எப்படி தான் இங்கே விஷயம். ஸோ என்ன சொல்கிறோம், 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி என்னென்ன இருக்குது, ஸ்கூல் புக்ஸில் செயலுக்கு முன்னாடி இருக்குது, அதெல்லாம் தனியாக ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கணும். ஒரு 5 பேஜ் வரும். நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா 5 பேஜ் வரும். அப்புறம் 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அந்த புத்தகங்களில் வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை என்னென்னலாம் இருக்குது, ஐந்தாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தக்க தொகை என்னென்னலாம் இருக்குது, ஆறாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தக்க தொகை என்னெல்லாம் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் என்ன ஒரு ஃபார்முலா வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இது பண்பு தொகை, இது வினைத்தொகைன்னு கண்டுபிடிச்சிருவோம். அது நார்மலாக ஜென்ரலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஐடியா. பட் ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு வார்த்தையை இது வந்து ஐந்தாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தக்க தொகைன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு வார்த்தையை ஆறாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தக்க தொகைன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போது தனியாக ஒரு நோட் போட்டு 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புத்தகங்களில் ஐந்தாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தக்க தொகை எடுத்து எழுதிங்கன்னா மொத்தமே 4 இல்லைன்னா 5 தான் வரும். எதுக்காக நம்ம பர்டிகுலராக இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் அப்படின்னா, இலக்கண குறிப்பை பொறுத்தளவு ஒரு சில இலக்கண குறிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஸ்கூல் புக்கில். பட் அது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் ஐடியா வச்சு அதை அப்ரோச் பண்ணால் தப்பாயிரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், எழுதி வச்சு கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிட்டு போயிடும். அதில் இலக்கணம் அப்படிங்கிறது, இலக்கண குறிப்புங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அந்த இலக்கண குறிப்பில் தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தப்பாக எழுதுறாங்க.
பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுறது தானே, சேர்த்து எழுதுறது தானே, அதெல்லாம் நம்ம எழுதலாம் சொல்லி எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்து பார்க்கும் பொழுது 5ஆக பிரிச்சிருப்பாங்க. ஒரு சில வார்த்தை 5ஆக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து கரெக்டாக தப்பா, அப்போ என்ன பண்ண, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக எல்லாம் ஒரு டைம் வாசித்து பார்க்கணும். ஈஸியாக இருக்கிறத ஒரு டைம் வாசிச்சு நீங்கள் விட்டுடலாம். கஷ்டமாக இருக்க என்ன பண்ணணும், தனியாக நீங்கள் நோட்டு போட்டு எழுதி வைக்கணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, யாராவது ஒரு ஆள் நோட்ஸ் எழுதியிருப்பாங்க, இல்லைன்னா மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு புக் இருக்கும், அதை பார்த்து நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு போயிடுவோம். இப்போ நானே மார்க்கெட்டில் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணுறேன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன், இதுக்கு முன்னாடி புக்கு பப்ளிஷ் பண்ணியிருப்பேன், அதில் எக்ஸ்ட்ரா 2 வார்த்தை போட்டு புதுசாக ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணுவேன், அவ்வளோதான். என்னால் ஃபுல்லாக அப்டேட் பண்ண முடியாது. எல்லாருக்கும் அதே மாதிரி தான். அப்படி இருக்கும்பொழுது யாரோ ஒருத்தர் எழுதின புக்கை, யாரோ ஒருத்தர் பப்ளிஷ் பண்ண புக்கை நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா 100க்கு 100லாம் போட முடியாது. நீங்களே உட்காந்து உங்கள் கைப்பட எழுதணும். எல்லா சப்ஜெக்டையும் எழுதணும்னு நான் சொல்லலை. இது இலக்கண குறிப்பு கண்டிப்பாக இலக்கண குறிப்புல தான் எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்க, மார்க் வந்து குறையுது. ஸோ இலக்கண குறிப்பு கண்டிப்பாக நீங்கள் வந்து எழுதிதான் ஆகணும். அப்புறமா அதில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் அதாவது 8 தொகை 10 பாட்டு எல்லாமே இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பாடல்கள் இதெல்லாமே வந்து நீங்கள் என்னென்னா ஸ்கூல் புக்ஸை ஒரு டைம் ஃபுல்லாக 6லேருந்து 12 வகை இருக்கக்கூடிய இலக்கியங்களை ஃபுல்லாக படிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணி படிங்க. உங்கள் நண்பர்கள் கூட உட்காந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணி படிங்க. ஒன்ஸ் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி படிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவர் படித்தது உங்களுக்கு சொல்லுவார், நீங்கள் படித்தது அவருக்கு சொல்கிறீங்க. இன்றைக்கி 6ஆம் கிளாஸ் புத்தகம் நம்ம எடுத்துக்கிடுவோம், 6ஆம் கிளாஸ் புக் எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி படிப்போம் அப்படிங்கும் பொழுது நீங்கள் மாற்றி மாற்றி சொல்லும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும், அந்த உங்களுக்கு அந்த நீங்கள் அந்த எஃபிஷியண்ட்டாக அந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அதுதான் இங்கே விஷயம். ஒருத்தர் போட்டித் தேர்வில் வந்து பாஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய முக்கியமான சாராம்சம் என்ன தெரியுமா, அவர் ரொம்ப நேரம் படிக்கிறாருங்கிறதெல்லாம் கிடையாது, எஃபிஷியண்ட்டாக அந்த டைமை யூஸ் பண்ணியிருக்கிறாருன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் பொது தமிழுக்கு உள்ள முக்கியமான ஒரு சில விஷயங்கள். 6லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் புக்கை நானும் படிச்சுட்டேன், நீங்களும் படிச்சிட்டீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுவோம், 6ஆம் கிளாஸ் புக்கை ரிவைஸ் பண்ணுவோம். இன்றைக்கி இலக்கண இது செய்யுள் பகுதியை ரிவைஸ் பண்ணுவோம், நாளைக்கு உரைநடை பகுதியை ரிவைஸ் பண்ணுவோம். அப்புறம் நாளை கழிச்சு என்ன பண்ணுவோம், 7ஆம் கிளாஸ் செய்யுள் பகுதியை ரிவைஸ் பண்ணுவோம், 7ஆம் கிளாஸ் இலக்க நம்ம உரைநடை பகுதியை ரிவைஸ் பண்ணுவோம். அப்படி சொல்லி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 6லேருந்து 12ஆம் ஒரு 10 நாள் எல்லாத்தையும் முடிச்சிடலாம். அப்படி ரிவைஸ் பண்ணி படிக்கிறதுல இன்னொரு முக்கியமான ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, எக்ஸாமினேஷன் ஹாலில் உங்களுக்கு சப்போஸ் ஆன்சர் தெரியலை அப்படின்னா நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி படித்த அந்த விஷயம், அந்த டிஸ்கஸ் பண்ணவருடைய ஃபேஸ் உங்களுக்கு ஞாபகம் வரும். இன்றைக்கி இதை படிக்கும்போது, இந்த சிலப்பதிகாரத்தில் இந்த விஷயத்தை படிக்கும்போது அவர் கூட உட்காந்து படித்தோம், அந்த ஞாபகத்தை வச்சு நீங்கள் ஆன்சர் எழுதலாம். நீங்கள் தனியாக உட்காந்து மக்கப் பண்ணி மனப்பாடம் பண்ணி எக்ஸாம் எழுதி போகிறதுக்கும் இன்னொருத்தர் கூட டிஸ்கஸ் பண்ணி உட்காந்து எக்ஸாம் ஹாலில் யோசிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அதான் நம்ம வந்து சொல்ல வரோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியங்கள் அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி படிங்க. தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய சாப்டர். யார் என்ன புக் எழுதியிருக்கிறாங்க அந்த மாதிரிலாம் நிறைய கேட்பாங்க. இவர் என்ன புக் எழுதியிருக்கிறாரு, அவர் என்ன புக் எழுதியிருக்கிறாரு, அந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. உதாரணமாக வந்து நம்ம நிறைய தமிழ் அறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம கவிஞர் கண்ணதாசன் இருக்கிறாரு. கவிஞர் கண்ணதாசன் எழுதிய புத்தகங்கள், கவிஞர் கண்ணதாசன் எழுதிய புத்தகங்கள் என்ன பண்ணுவோம், நம்ம மாங்கனி, ஏசுகாவியம் அந்த மாதிரி. அதுக்கு மேலே யாருக்கும் தெரியாது. கவிஞர் கண்ணதாசன் எழுதிய புத்தகங்களை மாங்கனி சொல்லுவோம், ஏசுகாவியம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன இருக்கு யாருக்கும் தெரியாது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம், ஒரு சில முக்கியமான ஷார்ட்கட் ஐடியாலாம். இப்போ PV Narasimha Rao ஞாபகம் வச்சுக்கோங்க. PV Narasimha Rao யாரு? 1991ல இருந்து 96 வரைக்கும் இந்தியாவின் பிரதமராக இருந்தவர், இந்திய நிதி சீர்திருத்தத்தின் தந்தை. ஆக்சுவலாக நான் தமிழ் தானே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், பட் அங்கே யார் வர்றாரு? நரசிம்மராவ் வராரு. அவர் என்ன பொருளாதாரத்தில் அவர் என்ன சொல்றோம், இந்திய நிதி சீர்திருத்தத்தின் தந்தை. இதெல்லாமே TNPSC கேட்ட கேள்விகள்.
ஸோ நீங்கள் வந்து தமிழ் படித்தா தமிழை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிற கூடாது. தமிழ் சம்மந்தமாக பொருளாதாரமாக ஓகே அது என்ன இருக்குது, நம்ம அரசியல் அறிவியல் என்ன, அவர் யார் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னிந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர். பாலிட்டி, இங்கே வந்து இந்தியன் பாலிட்டியும் வருது, இந்திய அரசியலமைப்பு வருது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசனை பற்றி பேசும் பொழுது நரசிம்மராவ் பற்றி பேசுகிறோம். நரசிம்மராவ் யார்? இந்தியாவில் தென்னிந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர். ஸோ இந்திய அரசியலமைப்பு அங்கே படிக்கிறோம். அவர் வந்து இந்திய நிதி சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். Father of Indian financial reform அவர் சொல்றோம். பொருளாதாரம் படிக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு TNPSC எக்ஸாம் கொஸ்டின்ல தமிழ் வருது, அரசியல் அறிவியல் வருது, போல எல்லாமே வருது. ஸோ எதற்காக கண்ணதாசனை PV Narasimha Rao கூட நான் ஒப்பிடுறேன் அப்படின்னா, PV Narasimha Rao அந்த எழுத்துக்களை கவனிங்க. பி அப்படிங்கிறது பிருந்தாவனம், விங்கிறது விளக்கு மட்டுமா சிவப்பு, நரசிம்மராவ் அப்படிங்கிறோம் நாங்கிறது நடந்த கதை, ரா அப்படிங்கிறது ரத்த புஷ்பங்கள், சி அப்படிங்கிறது சிங்காரி பார்த்த சென்னை சிவப்புகள் மூக்குத்தி, இம் மா நரசிம்ம மாங்கிறது மாங்கனி, ராவ் ரா அப்படிங்கிறது ராஜதண்டனை, இவ் அப்படிங்கிறது வனவாசம். ஸோ ரா ராஜதண்டனை, ராக மாளிகா எல்லாமே சொல்லலாம். ஸோ எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, கண்ணதாசன் அப்படின்னா உனக்கு என்ன ஞாபகம் வரணும்? PV Narasimha Rao ஞாபகம் வரணும். PV Narasimha Rao யாரு? பிருந்தாவனம், விளக்கு மட்டமா சிவப்பு, நடந்த கதை, ரத்த புஷ்பங்கள், சிவப்புகள் மூக்குத்தி, சிங்காரி பார்த்த சென்னை, ராஜதண்டனை, ராஜமாளிகா, வனவாசம், இதெல்லாமே ஒரு காவியங்கள். ஸோ தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டு நீங்கள் இப்படி தான் படிக்கணும். ஒருத்தர் தமிழ் அறிஞர் பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவர் என்ன எழுதியிருக்காரு, ஏது எழுதியிருக்காரு, ஷார்ட்கட் ஐடியாஸில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா ஷார்ட்கட் ஐடியாஸ் வந்து ரொம்ப முக்கியமாக எக்ஸாமினேஷனில் நிறைய மார்க் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிவகுக்கும். அதுக்காக நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அந்த தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு, இதை நம்ம படிச்சுட்டு போவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் சம்மந்தமாக கேட்பாங்க, பெரியார் சம்மந்தமாக கேட்பாங்க, அறிஞர் அண்ணா சம்மந்தமாக கேட்பாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் சம்மந்தமாக கேட்பாங்க. காந்தி தமிழ் அறிஞரா? கிடையாது. பட் தமிழ் புத்தகத்தில் காந்தியடிகள் பற்றி கேள்வி இருக்குது. தமிழ் புத்தகத்தில் காந்தியடிகள் பற்றி பாடம் இருக்குது. அதை நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 100 கேள்வி தமிழில் வந்து காந்தி பற்றி ஒரு கேள்வி. எதுக்கு காந்தி பற்றி இங்கே கேட்குறாங்க அப்படின்னா 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகம் தமிழ் புத்தகத்தில் காந்தி பற்றி கொடுத்துருக்குறாங்க, அவங்க கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமாக தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு, அப்புறம் திருவி கல்யாண சுந்தரனார் கேட்பாங்க, ஓவிய சாமிநாதையர் கேட்பாங்க, வ.உ. சிதம்பரனார் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய பெரிய அறிஞர்கள். ஸோ இதெல்லாம் அப்புறம் வந்து இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒன்று TNPSCனா இப்போ நமக்கு 2024 100 வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது, 50 வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது, இதுக்கெல்லாம் இவங்க அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. 100 வருடங்கள் 1924 என்ன நடந்துச்சு, 50 வருடங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1974 என்ன நடந்துச்சு. ஸோ இதையெல்லாம் ஏம் பண்ணி TNPSC நிறைய கேள்விகள் வந்து கேட்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. உதாரணமாக 1924ல என்ன நடந்துச்சு, 1924ல TNPSC ஆரம்பிச்சாங்க. TNPSC ஆரம்பித்த வருஷம் 1924 தான். இந்தியாவிலேயே தோற்றுவிக்கப்பட்ட முதல் முதல் பணியாளர் தேர்வாணையம் நம்முடைய TNPSC. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்க, ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டுன்னு ஆரம்பிச்சாங்க, SSB. அப்புறமா 1929ல பேரை மாற்றுறாங்க. அப்புறம் 1950 நம்முடைய காமராஜர் இருக்கும் பொழுது பேரை மாற்றுறாங்க, அகைன் பேரை மாற்றுறாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது 1969ல Madras public service commission Tamil Nadu public service commission மாற்றுறாங்க. ஸோ இந்த வரலாறு கூட உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்கலாம். ஆரம்பத்தில் SSB staff selection board, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1929ல வந்து மெட்ராஸ் சர்வீஸ் கமிஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 57ல் மெட்ராஸ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், 69ல் Madras public service commission, Tamil Nadu public service commission. So அந்த 100 வருடங்களுக்கு முன்னர் இருந்து நடந்த விஷயங்கள், 50 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம் 1974. ஸோ 74, 1974 74ல் வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிரதமராக இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மிசா சட்டம், இந்த மாதிரி சில சட்டங்கள் வரும். வறுமையே ஒளிந்து போ, அதாவது கரிபி ஹட்டாவோ அப்படிங்கிற ஒரு வாசகம், அந்த வாசகத்தை முதன் முதலில் இந்தியாவில் அது 1974 தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்திரா காந்தி அவர்கள் அந்த வாசகத்தை முதன் முதலில் பயன்படுத்தினார். 50 வருடங்களுக்கு முன்னாடி கரெக்டாக சரியாக 50 வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவில் வறுமையை ஒளிந்து போ என்ற வாசகம் இந்திரா காந்தி அம்மையாரால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அது வந்து வெளியிடப்பட்டது அப்படிங்கிற. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம், TNPSC கேள்விகள் அப்படி இருக்கும். 50 வருடங்களுக்கு கரெக்டாக முடிஞ்சது, 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இது மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காக இப்போ போய் உட்காந்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. 50 வருஷம் முன்னாடி நடந்துச்சு, 100 வருஷம், அதை பேப்பரில் வந்த விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்காக நம்ம சொல்ல. அப்புறம் பெண்கள் சம்மந்தமான கேள்விகள், பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய கேள்விகள் நிறைய கேள்விகள் வந்து கேட்பாங்க. உதாரணமாக டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC ஃபேவரட் கொஸ்டின். அவங்கள பற்றி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பெண் டாக்டர்ம்பாங்க. பட் இந்தியாவின் முதல் பெண் டாக்டர் டாக்டர் முத்துலட்சுமி கிடையாது, முத்துலட்சுமி ரெட்டி கிடையாது, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. காதம்பனி கங்குலி அப்படிங்கிறது தான் இந்தியாவின் முதல் பெண் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். 1924 எய்ம் பண்ணி படிங்க, 1974 எய்ம் பண்ணி படிங்க. பொது தமிழில் 100க்கு 100 எடுக்க வேண்டும். பொது தமிழில் 100க்கு 100 எடுத்துட்டோம் சார், ஓகே, அது மட்டும் போதுமா? கிடையாது. மேக்ஸில் 25 கொஸ்டின், 25 அவுட் ஆஃப் 25 கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். நீங்கள் தமிழ்லையும் மேக்ஸ்லையும் நல்லா பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக சர்வீஸ் வந்துடும். அப்புறம் ஹிஸ்ட்ரி இருக்குது, பாலிட்டி இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது, ஜாகிரபி இருக்குது. ஹிஸ்ட்ரி இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, அதில் ரொம்ப முக்கியமாக இந்திய விடுதலை போராட்ட வரலாறை பொறுத்தளவு முக்கியமான லீடர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. 4 ஏரியா படிச்சுட்டு போவாங்க. இந்திய விடுதலை போராட்ட வரலாறை பொறுத்தளவு காங்கிரஸ் கூட்டங்கள் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக காங்கிரஸ் எந்த வருஷம் எங்கே கூட்டம் எங்கே நடந்துச்சு, தமிழ்நாடு நடந்த முக்கியமான விஷயங்கள் கேட்பாங்க. விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு, அதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா. வ.உ. சிதம்பரனார் பற்றி கேட்பாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா செக்கிழுத்த செம்மல்ங்கிறோம், அவர் சுதேசி இயக்கத்தை ஆரம்பிச்சார். அந்த மாதிரி கேள்விகள் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. சுதந்திர போராட்ட வரலாற்றை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறைய கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறமா ரொம்ப முக்கியமாக மகாத்மா காந்தி தொடர்பாக ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. ஜவஹர்லால் நேரு தொடர்பான கேள்விகள் கேட்பாங்க. மகாத்மா காந்தியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உப்பு சத்தியாகிரகமாக இருக்கட்டும், வெள்ளையனே வெளியேறு இயக்கமாக இருக்கட்டும், ஒத்துழையாமை இயக்கமாக இருக்கட்டும், இதெல்லாமே கேள்விகள் கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறு படிச்சுட்டு ஒரு பக்கம் தமிழக வரலாறு எல்லாம் விட்டுட்டு போயிடுவோம். தமிழக வரலாற்றுலேருந்தும் கேள்விகள் கேட்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாடு வரலாற்றை பொறுத்தளவு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இப்போ நடந்து கொண்டிருக்கிறதுனால நீதி கட்சி பற்றி கண்டிப்பாக கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நீதி கட்சி அவங்க என்ன பண்ணுறாங்க, வாக்குரிமை முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது பெண்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து நிறைய விஷயங்களை வந்து நீதி கட்சி பண்ணாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, அதாவது கம்யூனல் ஜீவோ அப்படிங்கிறாங்க, வகுப்புவாத உரிமை. முதன் முதலில் வகுப்புவாத உரிமை நீதி கட்சி வழங்கியது 1921. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து அவங்க ஆட்சியில் தான், நீதி கட்சி ஆட்சியில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடஒதுக்கீடு முறை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அது பிராமணர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கி வகுப்புவாத முறை முதன் முதலில் பின்பற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ அதே நீதி கட்சி ஆட்சியில் வேறு என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, மகளிருக்கான முக்கியமான திட்டங்கள், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், நம்முடைய டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான் அதை வந்து கொண்டு வராங்க, சட்டப்பேரவைக்கு அவங்க தலைவராக இருக்கிறாங்க. இந்த கேள்வி கேட்கலாம். இதிலே வந்து தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த தேவதாசி முறை உண்மையிலே எப்போது ஒழிந்தது என்றால் 1947க்கு அப்புறம் தான் ஒழிஞ்சது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து இருக்குது. ஸோ தமிழக வரலாறு முக்கியம். அப்புறம் பல்லவர்கள், பாண்டியர்கள், சோழர்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, TNPSC ஃபேவரட் ஏரியா. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு இந்த சிறப்பு பெயர்கள் கேட்பாங்க, அது ரொம்ப கஷ்டம். மகேந்திரவர்ம பல்லவன், நரசிம்மவர்ம பல்லவன், ராஜராஜ சோழன் சிறப்பு பெயர்கள் சொல்லிட்டு அப்படிம்பாங்க. ராஜராஜ சோழன் சிறப்பு பெயர்னா திடீர்னு கேட்டால் நமக்கு என்ன தெரியும், கஷ்டம். ஸோ ராஜராஜ சோழன் அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாமில் என்ன தேவை, மார்க் தான் தேவை. மார்க்குக்காக தான் நம்ம எக்ஸாம் எழுதுகிறோம். MARK mark, அதுதான் ராஜராஜ சோழன் சிறப்பு பெயர். எம் அப்படிங்கிறது மும்முடி, இங்கிலீஷில் மும்முடின்னு எழுதுனீங்கன்னா எம்மில் தான் ஆரம்பிப்பீங்க. ஏங்கிறது அருண்மொழி, இங்கிலீஷில் ஏன்னு எழுதுனீங்கன்னா அருண்மொழி ஏழு தான் ஆரம்பிக்கும். அப்புறம் ராஜகேசரி, ஆர் அப்படிங்கிறது ராஜகேசரி, கே அப்படிங்கிறது காந்தலூர் சாலை களமருந்தருளிய. ஸோ மார்க் தான் முக்கியம். யாருக்கு? ராஜராஜ சோழனை பற்றி படித்தா மார்க் தான் முக்கியம். MARK, Mummudi, Arunmozhi, Rajakesari, Kanthalloor சாலை களமருந்தருளி. இதெல்லாம் எதுக்காக சொல்லணும்னா இதெல்லாம் கஷ்டமான ஏரியா. நீங்கள் வந்து ஒரு ஃபேக்டை மனப்பாடம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான ஏரியா. ஸோ அதுக்காக சொல்கிறோம். ஸோ முக்கியமாக தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, மேக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சில விஷயங்கள். அண்ட் இந்தியன் பாலிட்டியை பொறுத்தளவு இப்போது நீங்கள் எக்ஸாமுக்கு பேஸ்டான எலெக்ஷனை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் உங்களுடைய குரூப் 4 எக்ஸாம் நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதை இப்போ எத்தனாவது கட்ட, இப்போ எத்தனாவது தேர்தல் லோக்சபா எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் லோக்சபாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர்ஸாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் இது வரைக்கும் யார் யார் இருந்திருக்கிறாங்கன்னு கேட்கலாம். முதல் முதல்ல சுகுமார் சென் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், ரெண்டாவது சுந்தரம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். முதன் முதல்ல வந்து சுந்தரம் அப்படிங்கிறவர் ரெண்டாவது வருவார். நம்ம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்டுக்கிறாங்க, நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்கிறாங்க. முதன் முதலில் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் யார்? சுந்தரம். ஒரு கேள்வி, ஒரு ஆன்சர் இருக்கும், எல்லாரும் சுந்தரம் எழுதிட்டு போயிடுவாங்க. ரீசன் என்ன? சுந்தரம் ஏதோ தமிழ்நாட்டு பேராக இருக்குது, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், தமிழ்நாட்டுக்காரர் இருந்திருப்பான் போல அப்படின்னு நம்ம போட்டு போயிடுவோம். பட் சுகுமார் சென் முதல்ல இருந்திருக்கிறாரு, சுந்தரம் ரெண்டாவது இருந்திருக்கிறாரு. தலைமை தேர்தல் ஆணையரை பொறுத்தளவு 25வது தலைமை தேர்தல் தற்போது யார்? ஆர்பிஐ கவர்னர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எக்ஸாம் அடிக்கடி கேட்பாங்க. ஆர்பிஐ கவர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 25வது யார் இருக்கிறாங்க? தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மற்ற பெரிய பெரிய லெவலில் போஸ்ட்ல யார் இருக்காங்க? சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜார்க்கண்ட் மாநில கவர்னராக இருக்கிறாரு. அப்புறம் மணிப்பூர் மாநில கவர்னர் இல கணேசன் இருக்கிறார். இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், விட்டுட்டு போயிடுவோம். முக்கியமான விருதுகள் யார் கொடுத்துருக்காங்க என்ன, இதெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டு போயிடுவோம். ஸோ இந்திய அரசியல் அமைப்பை பொறுத்தளவு நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக படிக்க வேண்டியது எலெக்ஷன் சம்மந்தமான கேள்விகள் கண்டிப்பாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது எத்தனாவது எலெக்ஷன், யார் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யார், எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது, தமிழகத்தில் வாக்கு சதவீதம் எத்தனை, தமிழகத்தில் எந்த மக்களவைத் தொகுதியில் அதிகமான வாக்கு சதவீதம், எந்த மக்களவைத் தொகுதியில் கம்மியான வாக்கு சதவீதம், இந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறாங்களா, இந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம். ஸோ இது தொடர்பாக பின்னாடி நீங்கள் போனீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் முத முதல்ல எப்போ கண்டுபிடிச்சாங்க, எப்போ வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி கேள்விகள் எலெக்ஷன் சம்மந்தமான கேள்விகள் நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் சயின்ஸ் படிக்கல சார் அப்படின்னா ஓகே, சயின்ஸை படித்து TNPSC எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களா ரொம்ப கம்மி. உண்மையை சொல்லணும் அப்படின்னா சயின்ஸ் படிக்காமலே நான் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ சயின்ஸ் படிக்கலாம் நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா சயின்ஸை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கேள்விகள் கேட்பாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. அது பேசிக்கான கேள்வி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு போயிருங்க. எனக்கு ஒரு 20 கொஸ்டினுக்கு ஆன்சரே தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம் முடிஞ்சு எனக்கு 20 கொஸ்டின் ஆன்சர், 20 கொஸ்டின் ஆன்சரே தெரியலை அப்படின்னா எல்லாத்துக்கும் சி சி சின்னு சேட் பண்ணிட்டு வந்துருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஏபிசிடி ஏபிசிடி மாற்றி மாற்றி செட் பண்ணுவாங்க, மொத்தம் 2 தான் ரைட் வரும். சிசிசின்னு நீங்கள் செட் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த 20ல் கண்டிப்பாக 7 ரேட்டாக வரும். இதெல்லாம் TNPSC பல முறை எழுதி தேர்ச்சி பெற்றவர்களுடைய அனுபவம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி கேட்பாங்க, அதாவது எந்த மாநிலம் முதலிடம், 4 ஆன்சர் இருக்கும். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, 4 ஆன்சர் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், தமிழ்நாடு எங்கே ஃபஸ்ட்டு வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு கேரளான்னு போடுவோம். பட் அந்த மாதிரிலாம் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு தமிழ்நாடு ஷேர் பண்ணிங்க. எப்படி நமக்கு ஆன்சர் தெரிய போகிறது கிடையாது. நம்ம தமிழ்நாடு பேரை ஆன்சர் போட்டால் யாரும் நம்ம சொல்ல போகிறது கிடையாது. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா நமக்கே தெரியாது தமிழ்நாடு அந்த இடத்துல ரேங்க் ஃபஸ்ட்டு இருந்திருக்கும். அதே மாதிரி தான் இந்தியாவும் கீழ்கண்ட முக்கியமாக கீழ்காணும் இந்த ஒரு தேசம் இல்லைன்னா வந்து ஒரு நாடு முதலிடத்தில் இருக்குது இந்தியான்னு ஒரு ஆன்சர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்தியா எழுதிருங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் அந்த கீ ஆன்சர் ரிலீஸ் பண்ணும்பொழுது அவங்க கண்டிப்பாக அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு சில டெக்ஸ்ட்டு, முக்கியமாக தமிழ், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணிதம், அப்புறம் வரலாறு அண்ட் அரசியல் அறிவியல், இந்த 4 ஏரியாவுக்கும் 100% நீங்கள் படிச்சுட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஸ்கோர் வந்து 200க்கு 175 கொஸ்டினுக்கு மேலே கண்டிப்பாக எழுதலாம். 200க்கு 175க்கு மேலே ஃபஸ்ட்டே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சர்வீஸ் கிடச்சிடும். நன்றி.